Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் 71 20வது வசனம். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களில் இருந்து ஏற பண்ணுவீர். பாருங்கள், எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு நம்பிக்கையான வார்த்தை. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் நான் கண்டேன் என்று இந்த இடத்துல சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். இன்றைக்கு பாருங்களேன், சில இக்கட்டுகள் சில ஆபத்துகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் இதற்கு முன்பதாக கண்டிருக்கலாம். சில பேர் சொல்லுவார்கள், என்னுடைய வாழ்க்கையில் நான் பல சோதனைகளை இக்கட்டுகளை நான் கடந்த வருடத்தில் சந்தித்தேன், கடந்த மாதத்தில் சந்தித்தேன். ஆனால் அந்த இக்கட்டுகள் ஆபத்துகள் என்பது என் வாழ்க்கை முழுவதும் வருகிறது அல்ல. பாருங்க, நிறைய டைமில் நாம் நினைக்கக்கூடிய காரியம், இந்த இக்கட்டு ஆபத்து கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையில் இருக்குமோ, இதன் வழியாக தான் நானும் வருவேனோ, இப்படியே தான் என் வாழ்க்கை முடியுமோ என்று சில பேர் நினைக்கிறார்கள். ஆனால் நாம் அப்படி நினைக்கக்கூடாது. சங்கீதக்காரன் குறித்து வாசிக்கும் பொழுது அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளை காணும்படி ஒருவேளை நான் கண்டாலும் என் தேவன் திரும்பவும் என்னை உயிர்ப்பித்தார் என்கிற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை பாருங்க, எவ்வளவு அற்புதமான வார்த்தை. உயிர்ப்பித்தார் என்று சொல்லும் பொழுது நான் நினைக்கிறேன், மறுபடியும் கர்த்தர் அவனை எழுப்புதல் அடைய செய்கிறார். மறுபடியும் தேவன் அவனை உயிரடைய செய்கிறார். இன்றைக்கு எந்த ஆபத்துகளை எந்த இக்கட்டுகளை உங்கள் வாழ்விலே நீங்கள் கடந்து வந்தீர்களோ அதே இடத்திலே தேவன் மறுபடியும் திரும்ப உயிர்ப்பிக்க என் இயேசுவால கூடும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையை அவர் உயிர்ப்பிப்பார். திரும்பவும் பாதாளத்தில் இருந்து ஏற பண்ண அவரால் முடியும். சில இக்கட்டுகள் வரும் பொழுது ஐயையோ அப்படியே நான் கீழே போயிடுவேனோ, இதற்கு பிறகு நான் எழும்பவே முடியாதோ அப்படி ஒரு நாள் நீங்கள் நினைக்கக்கூடாது. சத்துரு சில பேரை என்ன நினைக்கிறான், அவங்க மனதில் தவறான காரியத்தை கொண்டு வந்து அவன் அப்படியே கீழே அமிழ்த்தணும்னு நினைக்கிறான். ஆனால் தேவனோ ரெண்டு காரியங்களை செய்ய அவரால் கூடும். அவர் நம்மை உயிர்ப்பிக்க முடியும். அவர் நம்மை மறுபடியும் ஏற பண்ணுவார். தேவன் ஏற பண்ணுவார். இதை பார்க்கிற உங்கள் வாழ்விலே என் தேவன் நிச்சயமாய் உங்களை ஏற பண்ணுவார் நான் விசுவாசிக்கிறேன். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்பட வேண்டாம். இங்கே எத்தனை வயதாக இருந்தாலும் உங்களை திரும்பவும் உயிர்ப்பிக்க அவரால் முடியும். உங்கள் சரீரத்தை, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய ஆத்துமாவை, உங்களுடைய ஆவியை அவர் உயிர்ப்பித்து உங்களை எழுப்புவார். எப்படி உலர்ந்த எலும்புகள் அநேக சூழ்நிலைகளை தாண்டி அது சதை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் உலர்ந்து கிடந்ததோ, அந்த உலர்ந்த எலும்புகளுக்கு மத்தியில் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை ஆவியானவர் வந்தவுடன் அது சேனையாய் எழும்பினது போல நீங்களும் உயிர் பெறுவீர்கள், நீங்களும் எழும்புவீர்கள். நாமும் எழும்புவோம். நம்முடைய சபை எழும்பும், ஊழியம் எழும்பும், உங்களுடைய வாழ்க்கை எழும்பும். நீங்கள் உயிரடைவீர்கள். உங்களை பார்க்கிறவர்கள் ஜீவனை பெறுவார்கள். இந்த கிருபையை தேவன் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் உயிர்ப்பித்து ஏற பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.